வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத கடகராசி பலன் பகுதி 1. இந்த கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாத கடகராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2024 டிசம்பர் மாத கடகராசி பலன். பொதுவாக இந்த டிசம்பர் 2024 கடகராசி மக்களின் முக்கிய கிரகமாக இருக்கும் ராகுவின் நிலை தங்களுக்கு சாதகமாக இருக்கிறது மற்றும் தங்களின் 9ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கும் குரு பகவான் வியாழன் 11ஆம் இடத்தில் வருமானம் தரும் லாபஸ்தானத்தில் அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சனி பகவான் தொடர்ந்து கடகராசிக்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் அவர் உங்களுக்கு அனுகூலமான நிலையில் செயல்படவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. மற்றும் கேது பகவான் தங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருப்பதும் உங்களுக்கு அவர் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். கடகராசிக்கு உறவு மற்றும் ஆற்றலுக்கான கிரகமான செவ்வாய் அவர் 5ஆம் வீட்டு அதிபதியாகவும் 10ஆம் வீட்டின் அதிபதியாகவும் இருக்கும் செவ்வாய் பகவான் இந்த மாதம் கடகராசியில் பிற்போக்கு இயக்கத்தில் தனது பயணத்தை தொடர்கிறார். இதன் காரணமாக கடகராசி மக்களில் தங்கள் தொழில் நிலையில் சில ஏற்றத்தாழ்வுகள் உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. உங்கள் குழந்தைகளின் முன்னேற்றமும் ஏற்றத்தாழ்வுடன் இருக்கும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. தங்களின் வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் ஏற்படும் சூழலும் உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி மிதமானதாகவும் சராசரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையும் நீங்கள் காண்பீர்கள். தங்களின் தொழில் கிரகமான சனி பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதால் தங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் மற்றும் நீங்கள் செய்யும் வேலையில் திருப்தி இல்லாததால் வேலை மாற்றத்திற்கு சாத்தியமாகும் நிலையும் இருக்கிறது. கடகராசியை பொறுத்து 4வது மற்றும் 11ஆம் வீட்டில் அதிபதியான சுக்கிரன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 28, 2024 வரை 7வது வீட்டில் தனது பயணத்தை தொடர்கிறார். பின்னர் டிசம்பர் 29, 2024 முதல் ஜனவரி 7, 2026 வரை சுக்கிரன் தங்களுக்கு 8வது வீட்டிற்கு மாறுகிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 28, 2024 வரையிலான இந்த காலம் உங்களுக்கு சற்று நீங்கள் எதிர்பார்த்த பலனளிக்காமல் இருக்கலாம்.
கடகராசி மக்களாகிய நீங்கள் வியாபாரம் செய்தால் அதில் அதிக லாபம் பெறுவதில் தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மேலும் உங்களின் குடும்ப உறவில் தரமான மகிழ்ச்சி இந்த காலத்தில் இருக்காது, அது கட்டி எழுப்ப முடியாத சூழல் உங்களுக்கு இருக்கும். அடுத்து டிசம்பர் 29, 2024 முதல் ஜனவரி 7, 2025 வரையிலான காலகட்டத்தில் சுக்கிரன் 8வது வீட்டில் பயணம் செய்யும் காலத்தில் உங்களுக்கு தங்களின் பரம்பரை மற்றும் பிற எதிர்பாராத வழிகள் மூலம் நீங்கள் பணம் சார்ந்த ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் சில குடும்ப பிரச்சனைகளை இந்த நேரத்தில் சந்திக்க நேரிடும். கேதுவின் இறங்கு முனை 3வது வீட்டில் அமர்ந்துள்ளதால் இதன் காரணமாக இந்த மாதத்தில் நீங்கள் நல்லதொரு மன உறுதியும் தைரியமும் பெற முடியும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் கணிசமான அளவிற்கு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். தங்களின் ஆன்மீக நோக்கங்கள் தொடர்பான பயணங்களுக்கும் நீங்கள் செல்ல திட்டமிடுவீர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் உங்களுக்கு சராசரியான ஒரு நல்ல முடிவுகளை தரக்கூடும் என்று நம்பலாம். மேலும் அதிக வெற்றிகரமான முடிவுகளை உங்களுக்கு உங்கள் கிரக நிலைகள் வழங்க நீங்கள் மிகவும் மதிநுட்பத்துடன் சிந்தித்து கவனமாக செயல்பட வேண்டும் என்பதை மனதில் ஏற்றுங்கள். அதன் பிரகாரம் செய்து நல்லதொரு பலனை அறுவடை செய்யுங்கள். கடகராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது 2024 டிசம்பர் மாத ராசி பலன்படி 8வது வீட்டில் இருக்கும் தொழில் கிரகமான சனி பகவான் இந்த மாதம் நல்ல பலன்களை உங்களுக்கு தராது என்று அவர் கூறுகிறார். இதனுடன் சேர்த்து உங்கள் ராசியை பொறுத்து 10ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் இந்த நேரத்தில் பிற்போக்கு இயக்கத்தில் இருக்கிறார். எனவே செவ்வாய் மற்றும் சனியின் இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சில சவால்களை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கு அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களின் அதிக வேலை அழுத்தம் காரணமாக இந்த மாதத்தில் உங்கள் வேலையை மாற்றும் சூழ்நிலைகள் நீங்கள் விரும்பி செயல்படுத்தலாம். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வியாபாரத்தில் அதிக நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. எனினும் மிதமான லாபத்தை கவனமுடன் இருந்தால் நீங்கள் அறுவடை செய்யலாம். இது உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து நீங்கள் எதிர்கொள்ளும் கடுமையான போட்டியின் காரணமாக நீங்கள் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. கடகராசி மக்கள் தங்களின் வியாபாரத்தில் வெற்றி பெற உங்களின் உத்திகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் எதிர்பார்க்கும் லாபத்தை நீங்கள் அறுவடை செய்ய முடியும். கடகராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது தங்களுக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவான் வியாழன் உங்கள் கடகராசி அடையாளத்தை பொறுத்து தற்சமயம் 11வது வீட்டில் அமர்ந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராக இருக்கும் என்பதை அவர் குறியிட்டு காட்டுகிறார். இதன் காரணமாக உங்கள் வருவாயில் அதிகரிப்பு மற்றும் அதிக பணத்தை சேமிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வேலையில் நீங்கள் ஒரு பதவி உயர்வு கூட பெறலாம். இதன் காரணமாக நீங்கள் சம்பள உயர்வு மற்றும் பிற அனுகூல சலுகைகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. சற்று கவனமுடன் பொறுமையாக நிதானமாக இருந்து அவற்றை நீங்கள் கைப்பற்ற வேண்டும். இந்த மாதத்தில் உங்கள் நிதி வாழ்க்கை மிகவும் பாதுகாப்பானதாகவும் சற்று மேம்பட்டும் இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் மிகுந்த கவனமுடன் வியாபாரம் செய்தால் அதில் நீங்கள் அதிக லாபத்தை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மற்றும் உங்கள் சாத்தியமான போட்டியாளருடன் நீங்கள் வெற்றிகரமான போட்டியாளராக உங்களை நிரூபித்து நீங்கள் வெளிப்படுவீர்கள். அது உங்களுக்கு மனநிறைவை தரும். வியாபாரத்தில் உங்கள் உத்திகள் மற்றவர்கள் பின்பற்றுவதற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். வியாபாரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் பின்பற்றும் முறைகளை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். அவர்களும் அதை உங்களை தொடர்ந்து பின்பற்ற முன் வருவார்கள். ஆகவே உங்கள் வியாபாரத்திலும் தொழிலிலும் நடத்தையிலும் சற்று கவனமும் நிதானமும் நுட்ப அறிவுடன் செயல்பட்டு வாழ்வில் முன்னேறுவதற்குண்டான சூழலை இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கிரகம் என்று ஆசீர்வதிக்கின்றன. முக்கியமாக மற்றுமுள்ள காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பாகம் 2 பார்த்து கேட்கவும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். வணக்கம். நன்றி.